ஓம் சாந்தி. நாம எல்லாம் இப்போ சங்கம யுகத்துல இருக்கிறோம். சங்கம யுகத்தின் பிராமணர்கள் அப்படின்னு இன்னைக்கும் முரளியில பாபா சொன்னார். சங்கம யுகத்தினுடைய பிராமணர்கள் அப்படின்னா எப்படி இருக்கணும்? இறைவனை அடைந்தவங்க, இறை ஞானத்தை அடைந்தவங்க இல்லையா? மூன்று கால ஞானத்தையும் உணர்ந்தவங்க. அப்போ அவங்க எல்லாம் எப்படி இருக்கணும்? எப்பவுமே எப்படி இருக்கணும்? நல்லா சுகமா இருக்கணும் அல்லது ஆனந்தத்துல இருக்கணும். அப்ப சங்கம யுகத்தினுடைய பிராமணர்கள் எப்பொழுதுமே சுகத்துல இருக்கணும், ஆனந்தத்துல இருக்கணும். அது எப்படி முடியும், முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா? கிளாஸுக்கு வரோம், கொஞ்ச நேரம் யோகா பண்றோம், முரளியை கேட்போம். அது நடு நடுவுல நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா நடு நடுவுல அந்த கவனம் இருக்கும், வந்துட்டு போயிட்டும் இருக்கும் இல்லையா? அப்ப எப்பொழுதுமே நம்ம வந்து சுகமா இருக்கணும்னா நாம என்ன முயற்சி செய்யணும் கேள்வி வரும் தானே. அப்ப அதுக்கு எத்தனையோ முயற்சிகள் இருக்கு. இருந்தாலும் பாபா வந்து ஒரு ஸ்லோகன் சொல்லியிருக்கிறார், அந்தர்முகி சதா சுகி. அப்படின்னா யார் வந்து அந்தர்முகியா இருப்பாங்களோ அவங்க எப்பவுமே சுகமா இருப்பாங்க. அப்படின்னா என்ன? உள்நோக்கு பார்வையில அல்லது அகநோக்கு பார்வையில இருந்தால் எப்பொழுதுமே நாம வந்து சுகமா இருக்கலாம். அப்ப அகநோக்கு பார்வைன்னா என்ன? எப்பவுமே அந்த மாதிரி அகநோக்கு பார்வையில இருக்க முடியுமா? ஏன்னா ரெண்டு யுகங்களாக நமக்கு வந்து என்ன நம்ம பழகிட்டோம், எப்படி பழகிட்டோம் அப்படின்னா வெளிநோக்கு பார்வையில பழகிட்டோம். வெளி உலகத்தை பார்க்கறது, மனிதர்களை பார்க்கறது, அல்லது மற்ற விஷயங்களை பார்க்கறது, இதையே தான் அந்த பாபா சொல்ற மாதிரி இந்த சரீரத்தை பார்க்கறது, ரூபத்தை பார்க்கறது, இப்படியே நம்ம வந்து வாழ்ந்துட்டோம். அது நமக்கு நல்லாவே பழக்கமாயிடுச்சு. இப்போ அந்த மாதிரி வெளி உலகத்தை பார்க்கறதுனால அல்லது சரீரங்களை பார்க்கறதுனால, ரூபத்தை பார்க்கறதுனால அதனுடைய விளைவு என்ன அப்படின்னா, ஒண்ணு நம்மளை விட யாராவது நல்லா இருந்தாங்க, எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், நம்மளை விட யாராவது அழகா இருந்தாங்கன்னா நமக்கு தாழ்வு மனப்பான்மை வரும். அல்லது கொஞ்சம் சுமாரா இருந்தாங்கன்னா கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். அல்லது ஆஹ் நம்மளை விட ரொம்ப மோசமா இருந்தாங்கன்னா நமக்கு வந்து என்ன ஆயிடுது, ஈகோ வந்து உயர்ந்த மனப்பான்மை வரும். இப்படியெல்லாம் வரும்போது நமக்கு வந்து உணர்வுகள் மாறிட்டே இருக்கு. கம்பேர் பண்ணும் போது இல்லை பொறாமை வரும், இல்லைன்னா தாழ்வு மன. அவங்க நல்லா இருந்தா நமக்கு பொறாமை, நாம நல்லா இருந்தா அப்போ அது ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்துடும், நாம ரொம்ப நல்லா இருக்கிறோம். இப்படி எல்லாம் வர்றது காரணங்கள் வந்து அந்த வெளிநோக்கு பார்வை, வெளி உலகத்தை பார்க்கறதுனால தான். அதனால பாபா வந்து குழந்தைகளை நீங்க எப்பவுமே சேஃபா இருக்கணும், ஆன்மீக சுகத்துல இருக்கணும், ஆன்மீக பிராப்திகளை அனுபவம் செய்யணும் அப்படின்னா அதுக்கு உள்நோக்கு பார்வையில இருங்க. அது என்னது உள்நோக்கு பார்வை அப்படின்னு வேற ஒண்ணும் இல்லை, நமக்குள்ள ஒரு உலகம் இருக்கு. பொதுவா ரெண்டு உலகங்கள் இருக்கு, இது உலகத்திலையும் சொல்லிட்டு இருக்காங்க. உள்ள ஒரு உலகம் இருக்கு, வெளியில இன்னொரு உலகம் இருக்கு. அப்போ வந்து வெளி உலகத்தை நம்ம பார்த்து பழகிட்டோம், அது நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ வந்து சங்கம யுகத்துக்கு வந்த பின்னாடி தான் நம்ம உள்ளே இருக்கக்கூடிய உலகத்தை நம்ம இப்போ பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறோம். அது சில நேரங்கள்ல பர்மனண்டா இருக்கிறது இல்லை. சில நேரத்துல பார்ப்போம், சில நேரத்துல வெளிநோக்கு பார்வையில வந்துருவோம். அதனால ஒவ்வொரு பிகேக்கும் என்ன ஒரு பயிற்சி வேணும், அதாவது நம்ம பாபா குழந்தையா மாறின பின்னாடி நமக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கு இல்லையா? என்ன லட்சியம் இல்லாட்டாலும் இனிமே ஒரு லட்சியம் வச்சுக்கோங்க. என்ன அப்படின்னா, நான் ஒரு நல்ல பிகேயா இருக்கணும், அல்லது நான் ஒரு நல்ல யோகியா இருக்கணும், நான் ஒரு நல்ல சிறந்த முயற்சியாளரா இருக்கணும், பாபா சொன்ன அத்தனை விஷயங்களையும் நான் அனுபவம் பண்ணணும் அப்படின்ற ஒரு லட்சியம் நமக்கு இருக்கணும். ஏன்னா சங்கம யுகத்துல நம்ம இப்போ அனுபவம் பண்ணலை அப்படின்னா வேற எந்த யுகத்துல இதெல்லாம் அனுபவம் செய்ய போறோம்? அதனால நமக்கு அந்த லட்சியம் இருக்கணும். சிலருடைய லைஃப்பை பார்த்தீங்க எப்படி இருக்குன்னா, வந்துட்டாங்க, ஞானத்துக்குள்ள வந்துட்டாங்க, ஆன்மீகத்துல இருக்கிறாங்க, பாபா குழந்தையாவும் மாறி இருக்காங்க. பாபா அடிக்கடி சொல்லுவார் இல்லையா, மிட்கட் அப்படின்னா முன்னேறவும் இல்லை, பின்னாடியும் போகலை, கீழையும் போகலை, மேலையும் உயரலை. அப்போ அவங்க வளராம, வளர்ச்சி இல்லாம ஒரு குள்ள மனிதர் போல இருந்துகிட்டே இருப்பாங்க. அப்போ இது ரெண்டும் கெட்டா நிலை. அந்த உலகத்தினுடைய சுகமும் இல்லை, இந்த உலகத்தினுடைய சுகமும் இல்லை. அப்படி இருக்கக்கூடாது. அதனால இது மட்டும் ஆன்மீக வாழ்க்கைக்கு மட்டும் இல்லை, நான் எந்த தொழில்ல இருக்கிறேனோ அல்லது எந்த துறையில நான் வேலை செய்கிறேனோ அந்த துறையில நான் வந்து நல்ல ஒரு வெற்றியாளனா இருக்கணும், திருப்தியா இருக்கணும். அப்போ அது எல்லாத்துக்கும் வந்து ஆதாரம்னு ஒன்று இருக்கும் இல்லையா, பேஸ். எல்லாத்துக்கும் ஒரு பேஸ் வேணும் இல்லையா? சமையல் எடுத்துக்கோங்க. அப்போ வந்து அந்த சாதத்தை வச்சு கிரியேட்டிவா எத்தனை ஐட்டம்ஸ் பண்ணுவாங்க. பெயிண்டிங் எடுத்துக்கோங்க, அந்த பேசிக் கலர்ஸ் ஒன்று ரெண்டு இருக்கும், அதை வச்சியே எவ்வளோனா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் எல்லாம் வந்து கொண்டு வந்து நல்லா பிக்சர்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க, பெயிண்ட் பண்ணுறாங்க. அப்போ எல்லாத்துக்கும் பேசிக் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதே போல் நாம் கூட முயற்சியில் முன்னேறணும், நல்ல தீவிரமான ஒரு முயற்சி செய்யணும் அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? உள்நோக்கு பார்வையில் இருக்கிறதுக்கான பயிற்சி நிறைய செய்யணும், நிறைய நமக்கு அது வேணும். அப்போ என்ன அர்த்தம் என்ன உள்நோக்கு பார்வைன்னா, முகத்தை திருப்பிக்கணும், தன் பக்கம், தனக்குள்ளே தனக்குள்ளே திருப்பணும். அந்த காலத்துல ஆஹ் சாதனை செய்யறவங்க எங்க போய் சாதனை செய்வாங்க தெரியுமா? குகைக்குள்ள போய் உட்கார்ந்துட்டு தவம் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா வெளி உலகத்தினுடைய கவர்ச்சிகளிலிருந்தெல்லாம் நம்ம விடுபட்டு இருக்கணும். அப்ப நாம வெளியில எங்கேயோ போய் குகைக்குள்ள உட்கார்ந்து தவம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய புருவ மத்திய குகைக்குள்ள உட்கார்ந்தாலே போதும். அப்படின்னா எனக்குள்ள நான் என்னுடைய முகத்தை திருப்பி கொண்டால், அப்போ என்னுடைய உள் உலகத்தை நான் பார்க்க ஆரம்பித்தால், உள் உலகத்தினுடைய அனுபவங்களை நான் அடைய ஆரம்பித்து விட்டால், அப்போ அந்த வெளி உலகத்தினுடைய கவர்ச்சிகளிலிருந்து ஈஸியா நான் விடுபடுவேன். அதனால உள்நோக்கு பார்வையாளர் அப்படின்னா ஒரு விடுபட்ட நிலை அல்லது ஒரு பற்றற்ற நிலை, சரீரத்திலிருந்து விடுபட்ட ஒரு நிலை. அப்ப அந்த விடுபடும் போதுதான் நமக்கு இன்னொரு விஷயம் நல்லா வந்து தெரியும். என்ன அப்படின்னா, நம்ம எந்த அளவுக்கு பற்றற்ற பார்வையாளராக இருக்கிறோம். இது ரொம்ப முக்கியம் இல்லையா? பற்றற்ற பார்வையாளர் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜ் இருந்தால் எப்பொழுதுமே நாம வந்து சந்தோஷமா இருக்கிறோம், சுகமா இருக்க முடியும். அதனால பற்றற்ற பார்வையாளரா இருக்கணும், விடுபட்டும் இருக்கணும். அதே நேரத்துல உள்நோக்கு பார்வை அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் எனக்குள்ள நான் வந்து என்னுடைய முகத்தை திருப்பும் போது ஆத்மாவை பார்ப்பேன், ஆத்மா உணர்வில் இருப்பேன், ஆத்மாவின் பலங்கள் பலகீனங்கள் எல்லாம் எனக்கு புரிய ஆரம்பிச்சிடும். அப்ப எனக்குள்ள என்ன குறைகள் இருக்கு அப்படின்றத கண்டுபிடிப்பேன், அதை நிவர்த்தி பண்ணுவேன். பண்ணும்போது நான் வந்து முன்னேற முடியும் இல்லையா? அப்போ ஆத்மாவுடைய பலம், ஆத்மாவுடைய தூய்மை சக்தி வந்து அதிகரிக்கும். அதனாலதான் பாபா உள்நோக்கு பார்வையில இருங்க அப்படின்றார். இப்போ அடிக்கடி முரளியில பாபா ஒரு விஷயத்த சொல்வார். அடிக்கடி நம்மளை ஏமாற்றக்கூடிய அந்த உறுப்பு என்ன? ஆஹ் சென்ஸ் ஆர்கன்ஸில் ஐம்புலன்கள்ல வந்து அடிக்கடி எது நம்மளை ரொம்ப அதிகமா ஏமாத்த ஏமாற்றக்கூடியது அப்படின்னா நம்ம எல்லாருமே என்ன சொல்லுவோம்? கண்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா ஒரே ஒரு கேள்வி, கண்ணா பாக்குது? கண்ணு பார்க்கல, உள்ள இருக்கக்கூடிய மனம்தான் கண்ணு வழியா பாக்குது. இது நமக்கு நல்லாவே தெரியும். அப்ப வந்து அந்த உள்ள இருக்கக்கூடிய மனம் உள்பக்கம் திரும்பி இருந்ததுன்னா அப்ப இந்த கண்களால பார்த்து அந்த கவர்ச்சிக்கு அடிமை ஆக மாட்டோம் தானே. அதனால கண்கள் ஏமாத்துது அப்படின்னு என்ன அர்த்தம்? அகக்கண்ணு. அப்ப அந்த அகக்கண் வந்து ஆத்ம உணர்வுல இருந்தது, அந்த ஆத்மா உலகத்தை பார்த்து கொண்டிருக்கு, ஆத்மாவுடைய அனுபவங்கள்ல ஆன்மீக அனுபவங்கள்ல இருந்ததுன்னா வெளி உலகத்தினுடைய கவர்ச்சிகளிலிருந்து நம்ம விடுபட்டு இருக்கிறோம். அப்ப கண்கள் நம்மளை வந்து ஏமாத்தாது. அப்ப ஏமாற்றம் இல்லாத நேரத்துல சதா சுகமா நம்ம வந்து இருக்கலாம். அதனால உள்நோக்கு பார்வையில இருக்கிறது அப்படின்றது ஒரு சாதனை. சில நேரங்கள்ல நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நான் எவ்வளோ நேரம் யோகா பண்றேன், நான் வந்து நல்லா பாபா ரூம்ல போய் உட்காந்துட்டா ஒரு மணி நேரம் நல்லா யோகா பண்றேன் அப்படின்னு நினைப்போம். ஆனா போய் நீ உட்காரலாம், பாபா ரூம்ல போய் உட்காரலாம். ஆனா நாலு விஷயங்களுக்கு நீங்க வந்து முக்கியத்துவம் வந்து கொடுக்கணும். அந்த நாலு விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, முதல்ல சரீரம் ஏகாகிரமா இருக்கணும். உள்ள நம்ம போய் இருந்தா கூட, மெடிடேஷன் ரூம்ல பாபா ரூம்ல போய் நம்ம அமர்ந்தால் கூட அந்த சரீரம் நம்பர் ஒன் வந்து சரீரம் நல்லா வந்து நம்முடைய கண்ட்ரோல்ல இருக்கணும், ஏகாகிர நிலையில ஒரு நிலையில இருக்கணும்.
ரெண்டாவது தான் நம்முடைய மனம். பாடி மட்டும் நம்ம உட்காந்துட்டோம், ஆனா மனம் எங்கேயோ வெளியில அலைஞ்சிட்டே இருக்கு அப்படின்னா அப்போ வந்து அதுக்கு வந்து பேரு ஏகாகிர நிலை கிடையாது. மனதை ஒருமுகப்படுத்தணும். அப்ப மனமும் ஒரு நிலையில இருக்கணும். மூன்றாவது புத்தி. இந்த புத்தி அடிக்கடி என்ன பண்ணும்? அதுவும் வெளியில போயிட்டு அலைந்து கொண்டிருக்கும் புத்தி அப்படின்னு சொல்லுவார் இல்லையா பாபா. அப்ப மனமும் சஞ்சலம் ஆகக்கூடாது, புத்தியும் அலையக்கூடாது, புத்தியும் ஒரு நிலையில இருக்கணும். சரி, இது மூணு தெரியும் நமக்கு. அப்ப நாலாவது என்ன அப்படின்னா உணர்வுகள். அப்ப அந்த உணர்வுகள் கூட ஒரு இடத்துல இருந்ததுன்னா அப்ப நல்ல அனுபவங்கள் நம்ம வந்து அடையலாம். இப்போ வந்து இதெல்லாம் செய்யறதுக்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னா முதல்ல ஆர்வம் தேவை. இன்ட்ரெஸ்ட் இருந்தா தானே எல்லாம் செய்ய முடியும். அல்லது அன்பு இருந்தால் செய்ய முடியும் அப்படின்னு உலகத்துல சொல்லுவாங்க. அதுவே பாபா மாத்தி சொல்லுவார், ஈடுபாடுடன் செய்யுங்க. அப்ப ஆர்வம் இருந்தால் ஈடுபாடு இருக்கும், ஈடுபாடு இருந்தால் பயிற்சி செய்யறது ஈஸியா இருக்கும். ஒருத்தருக்கு பிடிக்கவே இல்லை, இன்ட்ரெஸ்டே இல்லை, அல்லது ஈடுபாடே இல்லைன்னா அவங்களுக்கு என்னதான் நீங்க உட்கார வச்சு என்னதான் நல்லா சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்தா கூட ஒட்டுறதா ஒட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அல்லது குதிரையை நீங்க தண்ணீர் வரைக்கும் இழுத்துட்டு போகலாம், ஆனா தண்ணீர் குடிக்க வைக்க முடியாது. அது போல முதல்ல நம்ம வந்து இதனுடைய முக்கியத்துவத்தை உணரணும். இந்த பொக்கிஷங்கள் இது எந்த மாதிரி ஒரு அத்தீந்திரிய சுகத்தை கொடுக்குது அப்படின்றது நமக்கு வந்து அதனுடைய நாலேஜ் அல்லது அதனுடைய இன்ஃபர்மேஷன் எல்லாம் இருந்தது அப்படின்னா அப்போ நம்ம செய்யணுன்ற ஆர்வம் வரும். அந்த ஆர்வம் வரும் போதுதான் ஈடுபாடுடன் நம்ம வந்து பயிற்சி செய்ய முடியும். அதனால எது செய்தாலும் கொஞ்சம் ஆர்வத்தோடு செய்யணும். ஏதோ செய்யணுமேன்றதுக்காக பேருக்காக அப்படின்னு இல்லாம நம்ம ஒரு பத்து நிமிஷம் செய்தாலும் ஓகே. என்னை கேட்டால் நீங்கள் வந்து பத்து மணி நேரம் செய்யணுன்ற அவசியம் இல்லை. ஒரு டென் மினிட்ஸ் ஏகாந்தமாக நீங்கள் உட்காந்தீங்கன்னா, சைலன்ஸில் உட்காந்தீங்கன்னா அந்த டென் மினிட்ஸ் வந்து உங்களுடைய மனம் அமைதியாக சைலன்ஸில் இருக்கா அப்படின்றது செக் பண்ணுங்க. அப்போ வந்து என்ன ஆகும்னா இப்போ ஆத்ம உணர்வுல இருக்கலாம். அந்த டென் மினிட்ஸ் நீங்கள் சைலன்ஸில் இருக்கிறீங்க அப்படின்னா அப்போ அது வந்து ஆத்ம உணர்வாகவும் இருக்கலாம், இல்லை பாபாவை நினைக்கிறது அதுவும் இருக்கலாம், அல்லது பாபாவுடைய பாயிண்ட் ஏதாவது ஒரு விஷயத்துல, நிறைய நிறைய பாயிண்ட்ஸ் இல்லை, அதுக்கு வேற பேரு. ஆனா நம்ம வந்து கான்சென்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா ஏதாவது ஒரு பாயிண்ட் எடுத்து அதிலே நம்ம சிந்தனை செய்துக்கிட்டே இருக்கணும். இப்ப சமீபத்துல அவ்வியக்த முரளியில பாபா வந்து ஒரு லைன் சொன்னார். அது என்னை வந்து ரெண்டு நாள் அதே அந்த லைனே ஓடிட்டே இருந்தது. அது ஒரு ஆனந்தத்தை வந்து கொடுத்துட்டே இருந்தது. என்ன அப்படின்னா நீங்களும் கேட்டிருப்பீங்க. அது என்ன லைன் அப்படின்னா, எனக்கே கவலை இல்லை, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார் பாபா. இது பாருங்க, அந்த அந்த வார்த்தைகள் வந்து அது அப்படியே ஒலிச்சிட்டே இருந்தது. எது வந்தாலும் எந்த சூழ்நிலை வந்தாலும் அது ஞாபகம் வரும்.
எனக்கே கவலை இல்லை, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு பாபா கூறும் பொழுது அவர் முன்னாடி எவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு இல்லையா? நம்ம அதை கம்பேர் பண்ணும் போது, ஆனா ஒரு விஷயம் என்னன்னா நம்ம சரீரத்துக்குள்ள லிமிட்டுக்குள்ள இருக்கிறோம், அவர் வந்து லிமிட்டை தாண்டி இருக்கிறார். அதுதான் நமக்கும் அவருக்கும் இருக்கிற வித்தியாசம். இருந்தாலும் பாபா பாருங்க, நான் இந்த உலகத்தை மாத்துறேன் அப்படின்னா எந்த தைரியத்துல இந்த சேலஞ்ச் பண்ணார்? ஏன்னா ஒவ்வொருத்தரையும் மாத்துறது, நல்ல வழிக்கு கொண்டு வருதுன்றது எவ்வளோ கஷ்டமான விஷயம் இல்லையா? இருந்தாலும் அந்த அர்த்தத்துலதான் பாபா சொல்லியிருப்பாரு, எனக்கே கவலை இல்லை, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்றார். அதனால நமக்கு வந்து அந்த ஒரு பாயிண்ட் அல்லது ஒரு வார்த்தையை சுத்தி சுத்தி நம்ம வந்துட்டு இருக்கிறோம்னாலும் அதுக்கும் பேரு கான்சென்ட்ரேஷன் தான். அல்லது ஆழமா கூட போகலாம், ஞானத்தினுடைய ஆழமான ஒரு நிலைக்கு போகலாம். அதாவது ஒரு வார்த்தை பாபா சொல்றாருன்னா ஒண்ணு வந்து அது எக்ஸாக்ட் மீனிங்கா இருக்கும், அதனுடைய மீனிங் அவ்வளவுதான். ஆனா இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா அதனுடைய சென்ட்ரல் ஐடியா. ஒண்ணு செய்யும் போது ஒண்ணு சொல்லும் போது பாபா வந்து ஒரு வார்த்தை சொல்றார் அப்படின்னா அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன? நீங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறீங்களா, அல்லது நான் வந்து இப்படிப்பட்ட குழந்தைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னா நாம கூட சந்தோஷம் ஆயிடுவோம். ஆனா அதுல சொல்லாமலேயே பாபா வந்து என்ன சொல்லிட்டு இருக்கிறார் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் எல்லாம் சுவமாந்தாரி குழந்தைகள், சுயமரியாதையில இருக்கக்கூடிய குழந்தைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு பாபா சொல்லும் போது எல்லாருக்குமே சந்தோஷம். ஆனா அதுல என்ன இருக்கு? சுயமரியாதையில இருக்கக்கூடிய குழந்தைகளை தான் நான் பார்க்கிறேன் அப்படின்றது சொல்லாமலேயே பாபா சில விஷயங்கள் வந்து சொல்லுவார் இல்லையா? அப்படி நம்ம இல்லைன்னா அதுல இருங்க, அப்போதான் நான் உங்களை பார்ப்பேன், அப்போதான் உங்களுக்கு அந்த சக்தி கிடைக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லுவார். அதனால அந்த வார்த்தையினுடைய அர்த்தத்தையும் புரிஞ்சுக்கணும், அதுல இருக்கக்கூடிய சொல்லாத ஒரு கருத்து, சொல்லாமலே சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கும் இல்லையா? அப்போ அந்த விஷயங்களையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அதனால இப்படி நம்ம போகும்போது அந்த ஞான வார்த்தையினுடைய ஆழத்துல போகலாம், அதுக்கும் பேரு கான்சென்ட்ரேஷன் தான். அதனால இப்படி நாம வந்து உள்நோக்கு பார்வையில இருக்கிறதுக்கான பயிற்சி தினமும் செய்யணும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகுது ஃபுல் டே செய்யணும். அப்படி ப்ராக்டிஸ் பண்ண முடியலன்னு அப்பப்போவது நம்ம வந்து உட்கார்ந்து நம்முடைய முகத்தை உள்ளே திருப்பிட்டு இன்றைய முரளி பாயிண்ட் என்ன அப்படின்னு மனனம் பண்ணா கூட அதுக்கும் பேரு Aganokku Parvai. அப்படின்னா சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா வெளி உலகத்துல இருந்து நம்முடைய மனம் என்ன ஆயிடுது, கட் ஆயிடுது, உள்ள உலகத்துக்கு வருது. இதுக்குதான் பேரு Aganokku Parvai. அதனால நல்ல சாதனை செய்யணும், நல்ல முயற்சி செய்யணும், ப்ரோக்ரஸ் பண்ணணும், பிராமண வாழ்க்கையில பாதையில முன்னேறணும் அப்படின்னா அதுக்கு வந்து பல விஷயங்கள் தேவை. அதுல Aganokku Parvai அப்படின்றது ரொம்ப அவசியம். அது வந்து ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா மற்றது எல்லாமே முயற்சிகள் ஈஸியா செய்ய முடியும். அதனாலதான் பாபா அது அந்த ஸ்லோகன் போல சொல்லிட்டார் என்ன, உள்நோக்கு பார்வையில இருக்கக்கூடியவங்க எப்பொழுதுமே சுகமாக இருப்பாங்க. அதனால எப்பவுமே உள்நோக்கு பார்வையில இருப்போம், அல்லது ஆத்ம உணர்வுல இருப்போம், சுகமாக இருப்போம். ஆத்ம உலகத்துல இருந்து ஆன்மீக அனுபவங்களை அடைந்து சுகமாக இருப்போம். வெளி உலகம் என்னன்னே தெரியாமே நம்ம உள்ளுக்குள்ளேயே வந்து அந்த ஒரு ஏசி ரூம்குள்ள நம்ம இருந்தோம் அப்படின்னா வெளி உலகத்தினுடைய டெம்பரேச்சர் நமக்கு வந்து பாதிப்பு இல்லாம இருக்கும் தானே. வெளியில தேர்ட்டி டிகிரிஸ் இருக்கலாம், ஃபார்ட்டி டிகிரிஸ் இருக்கலாம். ஆனா உள்ள வந்து நம்ம என்ன டெம்பரேச்சர் செட் பண்ணியிருக்கிறோமோ அது போல அனுபவம் பண்ணலாம் இல்லையா? அது போல நாம கூட மீண்டும் மீண்டும் நம்முடைய மைண்டை கண்டிஷன் பண்ணணும். ஆன்மீக விஷயங்கள்ல, ஞான விஷயங்கள்ல, பாசிட்டிவான திங்கிங்ல கண்டிஷன் பண்ணி நம்ம உள்ள இருக்கிற உலகத்தை ஒரு விதமான ஒரு அட்மாஸ்பியர்ல அல்லது சூழ்நிலையில கொண்டு வரணும். அப்போ வெளி உலகத்தினுடைய எந்த விதமான டெம்பரேச்சரும் நம்மளை வந்து பாதிக்காது. ஓம் சாந்தி.